ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு பிடிச்ச சிவப்பு அவல்ல லட்டு செய்ய போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம். சிவப்பு அவல நம்ம முதல்ல சிவப்பு அவல நம்ம பொன்னிறமா வர வரைக்கும் சிம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கலாம். வாசம் வந்துச்சு, அதனால மிக்சியில விட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். காத்துல ஆற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பட்டி பாகு ரெடியா இருக்கு. இப்ப அரைச்சி வச்சிருக்கிறத இதுல எடுத்து கொத்திக்கலாம். வடிகட்டி வச்சிருக்க பாகையும் இதுல ஊத்திக்கலாம். நல்லா பரவலா ஊத்தி விடுங்க. இப்படி கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்குங்க. இது நல்லா வந்து ஊறட்டும், மூடி வைங்க. 2 மணி நேரம் கழிச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
உருண்டையை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு பொட்டுக்கடலை மாவில் உருட்டி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா பக்கமும் படுற மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. விநாயகருக்கு பிடிச்ச சிவப்பு அவல் லட்டு ரெடி. வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம்.